அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஆ வந்து இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, அதாவது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பற்றி பார்க்கலாம். புதிய புத்தகம். அடுத்து வந்து பழைய புத்தகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு அதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்துடுது. லாஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து ஒரே ஒரு கொஷின் மட்டும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு கொஷின் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், அலை அலை அப்படின்னா வந்து கடல் அலை, அலை அப்படின்னா அலை வரவழைத்தல், அது அழைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? கரை அப்படின்னா எல்லை, தடுப்பு, ஓரம். ஸோ கோடு அப்படின்னாலும் கரை அப்படின்றத குறிக்கும். ஓகேங்களா? கரை அப்படின்னா மாசு, அதாவது துணிகள் ஏற்படும் கரை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குழவி அப்படின்னா வண்டு இனம் தான் குழவி. அதே குழவி அப்படின்னா குழந்தை. லா அப்படின்றது தமிழின் சிறப்பான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வாழை, வாழை அப்படின்னா மீன் வகை, வாழை அப்படின்னா மர வகை. ஓகேங்களா? அப்போ வாழை அப்படின்னா என்னன்னா இளம்பெண் அப்படின்னு சொல்லி இலக்கணத்தில் கொடுத்துருப்பாங்க. வாழை அப்படின்னா இளம்பெண். சம்டைம்ஸ் இதையும் இந்த வாழை மீன் இதையும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் கூட அது மாதிரி கேட்டிருந்தாங்க. பறவை அப்படின்னா கடல். இந்த ரா வந்தால் கடல், இந்த ரா வந்தால் என்னது உண்மையான பறவையை குறிக்குது. மறை அப்படின்னா மான், மறை அப்படின்றது மான் அல்லது தாமரை அப்படின்றத குறிக்குது. மறை அப்படின்னா வேதம், வேதம் மறை நூல் அப்படின்றத குறிக்குது. அடுத்து இதில் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறி. குழவி, குழவி, குழவி அப்படின்னா குழவி அப்படின்னா வந்து குழந்தை. இந்த குழவி வந்து வண்டு வகையை சேர்ந்தது. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஸோ இந்த இது அலை, அழை, கடல் அலை, வரவழைத்தல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒலி வேறுபாடு இருந்து பொருளை சேர்த்துக. கரை அப்படின்னா வந்து ஓ ஓரம். கரை அப்படின்னா அழுக்கு, துணிகளில் ஏற்படும் கரை அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த ரை வரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான இணையை தேர்ந்தெடு. அலை, கடல் அலை, இதுதான் திரும்ப திரும்ப வந்து இருக்குது. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. பாருங்கள், தாமரை மறை அப்படின்னா தாமரை அல்லது மான், மறை அப்படின்னா மறைத்தல் அப்படின்றத குறிக்குது. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளிலிருந்து எழுதுக அப்படின்ற. பறவை, இந்த ரா வந்தால் என்னது கடல், இந்த ரா வந்தால் உண்மையான பரப்பனை, பறக்கும் பறவையை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கரை, கரை அழுக்கு அப்படின்றதான் என்னது சரியான இணை. மற்ற இதுவும் வந்து சரியான இணை கிடையாது. அடுத்து ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. ஓரம், அதாவது கரை அப்படின்னா ஓரம், கரை அப்படின்னா அழுக்கு. ஸோ இது திரும்ப திரும்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த கொஸ்டின் திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுனே இருக்காங்க பாருங்கள். அடுத்தது வந்து ஒன்பதாம் வகுப்பு பாருங்கள். ஊன் அப்படின்னா மூணு சுழி இன் வந்தால் உணவு, ரெண்டு சுழி இன் வந்தால் இறைச்சி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஊன் அப்படின்னா உணவு, ஊன் ரெண்டு சுழி இன் வந்தால் இறைச்சி. திணைனா நிலம் ஒழுக்கம் அப்படின்றத குறிக்குது. தினம் திணை என்பது எதை குறிக்கிறது? நிலம் ஒழுக்கம். திணை அப்படின்னா தானிய வகை.
இந்த திணை என்ன சொல்லலாம்? தானிய வகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த திணை வந்து நிலம் ஒழுக்கம் பற்றி குறிப்பிடுது. அன்னம் அப்படின்னா மேல்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னம் அன்னப்பறவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு சொல்லின்னு வரும்போது அன்னப்பறவை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளம் அப்படின்னா இனிப்பு பொருள். ஓகேங்களா? வெள்ளம் அப்படின்னா நீர் போ பெருப்பு நீர்ப்பெருக்கு அப்படின்றத வெள்ளம் அப்படின்னு சொல்லலாம். தொடு அப்படின்னா தொடுதல், தொடு உணர்வு. ஓகேங்களா? தொடு அப்படின்னா தொடுதல், தொடு உணர்வு. தோடு அப்படின்றது காதில் அணியும் அணிகலனை வந்து குறிக்கிறது. சாரி, காதில் அணியும் அணிகலனை வந்து குறிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சிலை அப்படின்னா சிற்பம், இறைவன் திருவுருவம் வந்து சிலை. இந்த சி இந்த அதாவது இந்த சி வரும். ஓகேங்களா? சீலை அப்படின்னா நம்ம பயன்படுத்தும் துணியை குறிக்கிறது. மடு அப்படின்னா குட்டை, நீர்நிலையை குறிக்கும். மாடு அப்படின்னா ஒரு விலங்கு, எருது, காளை, பசு இதை பற்றி குறிக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா வலி அப்படின்னா காற்று, வாளி அப்படின்னா பாத்திரம், வாளியில் தண்ணி கொண்டுட்டு வான்னு சொல்லுவோம்ல, அது பாத்திரம். விடு அப்படின்னா விடுதல், வீடு இல்லம் தங்குமிடத்தை குறிக்குது. சிறு அப்படின்னா சிறுமை, சீறு அப்படின்னா பாய்தல், சீறு அப்படின்னா என்னது? பாய்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். குறுள் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து மடு மாடு, மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு அப்படின்னா எருது. அதே மாதிரி தான் அடுத்தும் பாருங்கள். சரி, குறுள் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட கொஷின். தொடு அப்படின்னா தொடுதல், தோடு அப்படின்னா என்னது? அணிகலன். தொடு அப்படின்னா தொடுதல், தோடு அப்படின்னா வந்து அணிகலன். குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு சீறு, சிறு அப்படின்னா என்னது? சிறுமை, சீறு அப்படின்னா பாய்தல் அப்படின்றது. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை எழுதுக. திணை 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 அப்படின்றது என்னது? ஒரு வகையான தானியத்தை குறிக்கிறது. இந்த மூணு சுழி நெய் வந்தால் என்னது? ஒழுக்கம் அப்படின்றத குறிக்குது. குருள் நெடில் மாற்றம் சரியான வேறுபாடு இருந்து தேர்வு செய்க அப்படின்றது. இதில் வந்து பாருங்கள், சிலை சீலை அப்படின்றத என்னது? சரியான இது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓ சாரி, அதாவது சிலை சீலை அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. சிலை அப்படின்னா சிற்பம், சீலை அப்படின்னா வந்து துணி அப்படின்றதான் அதற்கான சரியான இது. அடுத்து குரில் நெடில் மாற்றம், இதுவும் அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கேட்டது. அதே பாருங்கள், சிலை சீலை அப்படின்னு இறைவன் திரு திருவுருவம் துணி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேலே என்ன கொடுத்துருக்காங்க? மேலே வந்து சிற்பி துணி, சாரி சிற்பம் துணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இறைவனின் திருவுருவம் துணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குரல் நெறில் வேறுபாடு அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு அப்படின்றது, விடு அப்படின்னா என்னது? விட்டு விடுதல் அப்படின்றத விடு. வீடு அப்படின்னா தங்குமிடம். திணை திணை மூணு சொல்லி நெய் வந்திருக்கு. ஸோ திணை அப்படின்னா ரெண்டு சொல்லி நெய் வந்தால் உணவுப் பொருள். திணை அப்படின்னா வந்து ஒழுக்கம்.
ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நண்பர்களே. ஸோ இதோடைய ஒலி வேறுபாடு வந்து ஒன்பதாம் வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக முடிஞ்சிருச்சு. அடுத்த கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதிய பழைய புத்தகத்தில் இருக்கிற ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு போகலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது டாபிக் இருக்குல்ல, பகுதி ஆ இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையிலும் பெயர், தொழில் பெயரை உருவாக்குதல். அதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் வந்து கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ புதிய புத்தகம் பழைய புத்தகம் ஒன்பதாம் வகுப்பு ரெண்டும் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக old கொஷின்ஸ், இதில் எப்படி old கொஷின்ஸ் கேட்டிருக்குமோ அதே மாதிரி old கொஷின்ஸும் அதில் ஆட் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க ஒன்று, வினைமுற்று அல்லது வினையச்சம், இதில் ஏதாவது ஒன்று, வினையிலம் பெயர், தொழில் பெயரை உருவாக்குதல். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து மொத்தம் நான்கு கொஷின் வரும். ஸோ அது மொத்தமே நாலு வீடியோ தான் இருக்குது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து போகும்போது, சாரி சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னாவே என்ன பண்ணலாம் அப்படின்னா மொத்தம் அதில் கேட்குற நாலு கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்மாக பண்ணலாம். நம்ம டாபிக் வைஸ் வந்து இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொற் சாரி ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்கல வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகம் ஒன்பது பத்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதிய புத்தகம் பழைய புத்தகம் ஆறு ஏழு எட்டு ஓல்டு ப்ளஸ் old கொஷின்ஸோடு சேர்த்து போடுறோம். ஓகேங்களா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் இப்போ வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. டெஸ்ட் பேட்ச் எப்படி அப்படின்னா இப்போ செவன்த்து வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே வந்து அடுத்த ஏழோட டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் அந்த டெஸ்ட் பேட்ச் போடுற கொஷின்ஸ் வந்து நம்ம காணொலியில் வந்து விளக்கமும் கொடுத்துட்ருக்கோம். நன்றி நண்பர்களே, பாய்.